அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி பகவானால பல சங்கடங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மையிலேயே சனி பகவான் சங்கடங்களை உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாரு. உங்களை திருத்துவாரு, பல நல் வழிகளை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. எது தவறு எது சரி அப்படின்னு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு குருவாய் விளங்கி சனி பகவான் பாடம் புகட்டுவாரு. சனி பகவானுடைய கோபமான பார்வையிலிருந்து நாம தப்பிக்கணும், அவருடைய அனுகிரகம் நமக்கு முழுமையா கிடைக்கணும், எந்த விதமான ஒரு கெடுதலும் சனி பகவானால நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஊனமுற்றோரை நல்லா பார்த்துக்கணும். அவ்வளவுதான், இதுதான் சூட்சமம். நீங்க ஊனமுற்றோரை எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சனீஸ்வரனின் நல்ல அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்பேற்பட்ட தடங்கல்கள் வந்தாலும் சனி பகவான் அதை நீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில உயர்ந்தே தீருவீங்க. அதே சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா எத்தனை கிரகங்களின் நல்ல அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதா இருந்தாலும் அவை அத்தனையுமே சனியின் பார்வையால் விலகி போகும். ஆமா, தடுத்துடுவாரு. மிகப்பெரிய அளவுல தடையாய் மாறி நிச்சயமாக தடுத்துட்டு உங்களுக்கு பாடத்தை கற்பிச்சுட்டு அதுக்கப்புறமா அவரே உங்களுக்கு வாரி வழங்குவாரு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அந்த மகேஸ்வரனுக்கு மட்டுமே சனீஸ்வரனை அடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு ஆலயத்துக்கு போனா அவங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிரம்ம ஞானபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு பிரம்மனுடைய ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்றது காலங்காலமா நம்பிக்கிட்டு வரக்கூடிய ஐதீகம். அப்பேற்பட்ட பிரம்மனுக்கே ஞானத்தை வழங்கியது அந்த மகேஸ்வரன். அந்த கைலாயநாதனை நீங்க நாடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஈஸ்வரன் உங்க கூட இருக்கிற வரைக்கும் சனீஸ்வரனால் உங்களுக்கு எந்தவித தீங்குமே நடக்காது. இது மாற்ற முடியாத கருத்து. அவ்வளவு சீக்கிரமா சிவபெருமானை நெருங்கவும் முடியாது. சிவன் நினைத்தால் மட்டுமே எவனா இருந்தாலும் சிவனை நெருங்க முடியும் அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய அனுகிரகம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த ஜகத்துல எந்த மூலையில ருத்ராட்சம் இருந்தாலும் உங்களுடைய சரீரத்துல நிச்சயமாக வந்து ஏறும். அப்படி அந்த ருத்ராட்சத்தை நீங்க சுமக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சனி பகவானே உங்களுக்கு நெருங்கிய நண்பரா மாறிடுவாரு. மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சாதகமா மாற்றி கொடுப்பாரு. பல தடங்கல்களை ஏற்படுத்துவதும் சனீஸ்வரன் தான், பல வெற்றிகளை தேடி தருவதும் சனீஸ்வரன் தான். ஆகையால் அன்பார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களே, ஊனமுற்றோரை தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஊனமுற்றோர் இருந்தாங்கன்னா சொல்லவே வேணாம். அவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க. தன்னால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகியே தீரும். அவிட்டம் நிச்சயமாக வாழ்வில் சாதிச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளைக்கு நாம எப்பேற்பட்ட அளவுக்கு ஒரு பெரிய சாதனையை படைக்கணும் அப்படின்னு நாளையை பற்றி இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவிட்டம். அவிட்டம் என்னைக்குமே சும்மா இருந்ததா சரித்திரமே கிடையாது. எதிர்காலத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. ஒரு விஷயம் அவிட்ட நட்சத்திரம் யோசிக்குது அப்படின்னா அதுல 1000 அர்த்தம் உள்ள இருக்கும். ஆனா அது வெளியில இருக்கிற யாருக்குமே தெரியாது. அவிட்டமே வாயை திறந்து வெளியே சொன்னாதான் உண்டு. அதாவது செல்வத்தை சேர்ப்பதில் நிறைய நாட்டம் காட்டிக்கிட்டே இருக்கும் அவிட்டம். ஒரு 10,000 ரூபாய் சம்பளமா வாங்கினா அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து கண்டிப்பா சேர்த்து வைக்கணும். எவ்வளவோ கடன் இருக்கும், ஆனாலும் சேர்த்து வைக்கக்கூடிய குணம் அவிட்டத்துக்கு இருக்கு. இன்னைக்கு நாம இவ்வளவு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு இதை விட அதிகமா சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னு அவிட்டம் நம்பும். நம்புறதுக்கு ஏத்த மாதிரியே பணமும் நிச்சயமா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு குணம் இருக்கிறதால எல்லார் மத்தியிலையும் அவிட்டத்துக்கு என்ன தெரியுமா ஒரு பேர் கிடைக்கும்? ரொம்ப கராரான ஆளு, எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு முகத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு. ஆனா அது அப்படி கிடையாது. இந்த ஜகத்துல 90% மக்கள் பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையே தான் இருப்பாங்க. அவங்க மத்தியில பணத்தை சேர்த்து வைக்கணுங்க ஐயா, செல்வத்தை நான் இன்னைக்கு சேர்த்து வைக்கணும், நாளைக்கு சுகமா இருப்பேன் அப்படின்னு ஒரு தொலைநோக்க பார்வையோட வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அவிட்டம். அதனால தான் செல்வத்தை என்னைக்குமே சேர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் அவிட்டம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். வேற எந்த விதமான ஒரு எண்ணமுமே இருக்காது. 10 ரூபா கூட வீண் செலவு பண்ணுனதா சரித்திரமே கிடையாது. பட்னி கூட இருக்கும் ஒருவேளை, ஆனா எந்த விதமான ஒரு அனாவசிய ஆடம்பர செலவுகளை நாடியும் அவிட்டம் செல்லவே செல்லாது. அந்த மாதிரி ஆடம்பர செலவு பண்ணக்கூடியவர்களை பார்த்தாலுமே அவிட்டத்துக்கு பிடிக்காது. அப்பேற்பட்டவங்க அவிட்டத்துக்கு கூடவே இருந்தா இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்கள அடக்கி ஆளுவாங்க. அது மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ என்ன என்னை வந்து அடக்கிறது, நீ என்ன என்ன புத்திமதி சொல்றது? ஐயா நல்லது தாங்க ஐயா சொல்லும் அவிட்டம். அவிட்டத்தோட குணமே அடுத்தவங்களுக்கு நல்லதை சொல்லணும், அடுத்தவங்களை நல் வழியில கொண்டு போகணும் அப்படின்றது தான். ஆனால் அதனுடைய அணுகுமுறை அவிட்டத்துக்கு தெரியாது. கொஞ்சம் அதிகார தோரணையில தான் இருக்கும். நிச்சயமாக அவிட்டம் பேச்சை கேட்டவர்கள் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அதாவது இவங்க சொல்றது முன்னாடி கசக்கும், பின்னாடி நெல்லிக்கனியை போல நிச்சயமாக இனிப்பை தந்தே தீரும். அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் அரசாங்க வேலையில இருப்பாங்க. முக்கியமாக காவல்துறையில நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி அரசாங்க வேலையிலே இருந்தாலும் மிகச்சிறந்த அளவில் இந்த பொதுமக்களுக்காக இறங்கி எல்லா வேலையும் செய்யணும், தன்னுடைய காசை போட்டு செய்வாங்க. தனக்கு இதால் எந்த விதமான பலனுமே இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவங்களுக்காக, அவங்களுடைய நல்லதுக்காக, இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய பணத்தை விரயமாக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா 27 நட்சத்திரத்திலேயே இந்த அவிட்டம் தான் முதல் இடத்தை பெறும் அப்படின்றது இந்த இடத்துல நான் ரொம்பவே ஆழமாக அழுத்தி கூறிக்கிறேன். அப்பேற்பட்ட அவிட்டத்துக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் இருக்குதான்னு கேட்டால் ஒரே 1% கூட கிடையவே கிடையாது. மன உளைச்சல்கள் ஏற்படுறதே அவிட்டத்துக்கு தன்னுடைய பிள்ளைகளால தான். அது அவிட்டம் வாங்கி வந்த வரம். இதை எந்த ஒரு இடத்துல போய் பரிகாரம் செய்யணும் அப்படின்னா சிவபெருமானுடைய ஆலயம் மட்டுமே சால சிறந்த இடம். அந்த சிவனின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய மனசுக்கு ஏத்தா மாதிரி நடந்துப்பாங்க. இனிமே நம்முடைய தந்தையை எந்த விதத்திலையும் நாம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு பிள்ளையே உணர்வான். உங்களுடைய மகள் உங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. மிகச்சிறந்த அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல்கள் அத்தனையுமே விலகியே தீரும். அந்த மகேஸ்வரனை நீங்கள் தினம் தினம் நெஞ்சில் சுமந்துக்கிட்டே அத்தனை காரியங்களையும் பண்ணுங்க. வீட்டை விட்டு கிளம்பி நீங்கள் வேலைக்கு போறீங்களா, சிவபெருமானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே போங்க. எந்த விதமான தொல்லையும் உங்களை நெருங்கவே நெருங்காது. மிகச்சிறந்த அளவில் அவிட்டம் வாழ்க்கையில சாதிச்சே தீரும். இன்னைக்கு வேணா உற்றார் உறவினர் முன்னாடி சிரத்தை தாழ்த்தி அவமானத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா இந்த நிலை நிச்சயமாக தொடராது. அவிட்டம் தன்னுடைய சிரத்தை உயர்த்தி கம்பீரமாக நடக்கக்கூடிய காலம் வந்தே தீரும். வாழ்க்கையில சாதிச்சே தீருங்கய்யா. ஜெயிக்க பிறந்த நட்சத்திரம் தான் அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்தை பற்றியும் கும்ப ராசியை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும். நீங்கள் நினச்சது அத்தனையுமே நடக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக நானும் அந்த பரமேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். குடும்பத்தையே தாங்கக்கூடிய நட்சத்திரம் தான் அவிட்டம். அவிட்டத்தோட மகிமை இன்னைக்கு புரியல அப்படின்னாலும் நிச்சயமாக மற்றவங்க உங்களை சீக்கிரமாகவே புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமை வந்தே தீரும். மனசை தளரவே விடாதீங்க. நன்றி.